வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி ஆனி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான நற்பலன்களை செய்ய போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். கிரகங்கள் மாற்றம் பெற்றால் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். கிரகங்கள் நல்ல நிலையில் மாற்றம் பெற்று அமர்ந்தால் தொடர் நற்பலன்கள், தொடர் சந்தோஷம், மன நிம்மதி, செய்யும் தொழிலில் வளர்ச்சி, எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றி. இதை நமக்கு சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவும் செய்யும். கிரகங்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தால், கிரகங்கள் பயிற்சி பெற்று அமர்வதிலேயே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உபகிரகங்களால் மாதந்தோறும் நற்பலன்களும் மாதந்தோறும் கெடு பலன்களும் தரும். இதுவே ராஜகிரகங்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தால் ராஜகிரக வரிசையில் வருவது குரு, சனி, ராகு, கேது. ஒருவருடைய வளர்ச்சிக்கும் ஒருவருடைய வீழ்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு மைல் கல்லாகவே இருப்பது இந்த குரு, சனி, ராகு, கேது. நாம் செய்கின்ற அனைத்து வகையான செயல்களிலும் குற்றங்களை கண்டுபிடித்து தக்க தருணத்தில் தண்டனைகளை தருகின்ற ஸ்தானங்களாக சனி பகவான் வருவார். வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் மாறி மாறி செய்கின்ற கிரகமாக குரு பகவான் வருவார். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் தவறு செய், அந்த தவறை யாருக்கும் தெரியாமல் செய் என்று செய்ய வைத்து அந்த தவறுக்கு உண்டான தண்டனை, பொருள் இழப்பு, ஏமாற்றம், அவமானம், தேவையில்லாத பல வகையான சிக்கல்களையும் துன்பங்களையும் தருவார்.
வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் வாழக்கூடியதாகவே இருப்பதற்கு இந்த கிரகங்கள் பாதகமாக அமர்ந்தால்தான் அத்தகையான பலன்களை கொடுத்துவிடும். இந்த நிலையில் இந்த ஆனி மாதத்தில் சிம்மராசியான உங்களுக்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம தினங்கள், இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. புதிதாக திடீரென்று ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் அதை தள்ளி வைப்பது உத்தமம். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லாமல் இருப்பது இன்னும் நல்ல பலன்களை தரும். எதுக்காக வண்டி வாகனங்கள் மெல்லமாக செல்லணும்னு சொல்கிறீங்களா? ஒரு மனிதன் வந்து தன்னுடைய இலக்கை நோக்கி செல்லும்போது ஒரு நிலையில் தான் சிந்தனை இருக்கணும். ஒரு வேளை குடும்ப குழப்பம், வேலையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அடுத்தது வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய போராட்டம், மன நிம்மதி குறைவாக இருக்கும்போது வண்டி வாகனங்களை ஓட்டாமல் அமைதியாக இருப்பதே நல்லது. ஏன்னு கேட்டால் கெட்ட நேரம் இல்லையா? இந்த கெட்ட நேரத்தில் எது செய்தாலும் கெட்டதாகவே நடக்கும். நீங்கள் நல்லது சொல்லுங்கள், அது மூலியமோட கெட்டது தான் வரும். நீங்கள் கெட்டதை சொல்லுங்கள், இன்னும் கெட்டது வரும். கெட்ட நேரம் இல்லையா? அப்படி தான் இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிஷங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சிம்ம ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற இருபதாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருப்பது பேசும் வார்த்தையில் மிகவும் நிதானம், பொறுமை தேவை. ஏன்னு கேட்டீங்களாக்கா செவ்வாய் பகவான் எப்பவுமே கோபக்கார கிரகம்.
எதை செய்வதாக இருந்தாலும் அது உடனுக்குடனாக செய்ய வேண்டும். நன்மையோ தீமையோ ரெண்டில் ஒன்று தெரியணும்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதிகப்படியாக உணர்ச்சி வசப்படக்கூடிய கிரகமாக இருப்பதினால் இம்மாதத்தில் பொறுமை மிகவும் அவசியமாக உங்களுக்கு தேவைப்படும். கேதுவுடன் சேர்ந்து இருப்பது சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல செவ்வாயும் கேதுவும் இணைந்து ஜென்ம ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பான சில விஷயங்கள் வரும். பொறுமையாக இருங்க. இது இப்போ தான் பொறுமையாக கையாளணும். உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்திருப்பது உறவுகளால் சில குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் மனம் சங்கடப்படும் அளவிற்கு உறவுகளாலும் நட்பாலும் சில தேவையில்லாத பிரச்சனை வருன்றதுனால மிக கவனம். உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது அஷ்டம சனி. அஷ்டம சனின்றது வந்து ரெண்டரை வருஷமும் தொடர்ந்து கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். ஒரு சில மாதங்களில் கொடுக்கின்ற கஷ்டமே இந்த இரண்டரை ஆண்டு காலமும் பல வகையிலும் தவிக்கக்கூடிய சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டு விடுவார். ஆகையால் சிம்ம ராசிக்காரங்க எது செய்கிறதா இருந்தாலும் குடும்பத்துடன் கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்களை ஒரு முறை விசாரித்து அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுங்க. நீங்களாக செய்திடாதீங்க, சிக்கலில் மாட்டிப்பீங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் மேச ராசியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பது நல்லது தான். பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் வந்து சில நற்பலன்களை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்களும் உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசியில் சஞ்சாரம் செய்வது. சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கிறார்னா வருமானம் என்பது எதிர்பார்த்த அளவை விட இன்னும் அதிகமாகவே கிடைக்கணும். ஆனால் அஷ்டம சனியாக இருக்கு. தடைகள், தடுமாற்றங்கள், வீணான அலைச்சல், மன உளைச்சல், அதுக்கப்புறமா தான் உங்கள் கையில் வந்து காசு பணம் சேரும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ராசியை தலைகீழாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி படைத்தவர் தான் சனி பகவான். ஒரு மனிதனுக்கு நடக்க வேண்டிய நற்பலன்களை தடுத்து அவர்களை செயல்படுத்த முடியாத அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்து அந்த கஷ்டத்தாலேயும் நஷ்டத்தாலேயும் அதற்கு பிறகு சில நன்மைகளை செய்ய வைப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் ஒரு ராசிக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியை வந்துட்டாவே நல்லது நடக்கிற காலத்திலையும் சில கெட்டதுகள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதற்காகத்தான் சனி பகவான் இருக்கும்போது உடனுக்குடனாக எதுவுமே நல்லது நடந்தாது.
அப்படி நல்லது நடக்குதுன்னு பார்த்தீங்களானாக்கா தசா நல்லா இருக்கும். அந்த வகையில் சூரிய பகவான் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் சனி பகவான் தடைகளுக்கு தாண்டி தான் வெற்றிகளை கொடுப்பார். புதன் பகவான் ஆட்சி பெற்று உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருப்பது நல்ல விஷயம்தான். புதன் பகவான் எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பான கிரகம். இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய ஏற்கனவே செய்து கிட்ட இருந்த தொழில், இப்போது நீங்கள் செய்கிற தொழில், இல்லை ஏதாவது தொழில் செய்து வெற்றி பெறணும்னு வச்சிங்கனாக்கா பேசும் வார்த்தையால் வல்லமைகளை கொடுத்து அதன் மூலியமாக வருமானத்தை கொடுப்பவர் தான் புதன் பகவான். நற்பலன்கள் நடக்கும். இருப்பதிலேயே மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் குரு பகவான். குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிற வரைக்கும் சனி ராகு கேதுக்கள் பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியாது. நீங்கள் நம்பலாம். அப்படி கஷ்டமாக இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா அதிகப்படியான கஷ்டங்களை தடுத்து காப்பாற்றி கொண்டு இருக்கிறார் என்பதை முழுமையாக நம்பலாம் சிம்மராசிக்காரங்க. குரு பதினொன்றில் இருக்கும்போது லாபங்கள் குறையலாம். லாபங்கள் மட்டும் குறையதில்லை, கஷ்டமும் குறையும், நஷ்டமும் குறையும், துன்பமும் குறையும், இன்பமும் குறையும். ஏன்னு கேட்டிங்கன்னா மூன்று கிரகங்கள் பாதகம், குரு பகவான் மட்டும் சாதகம். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இம்மாதத்தில் ஆனி மாதத்தில் தொடர் உழைப்பு, அலைச்சல், மன உளைச்சல் இருந்தாலும் நற்பலன்கள் என்பதை நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல நிலையில்தான் கிடைக்கும். நல்ல நிலையில்தான் சில தடைகள் இருக்கலாம், அதையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கிரக அமைப்புகள் கொடுக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.